வணக்கம். நம்ம ஸ்ரீநிவி டெக்ஸ் பார்த்தீங்கன்னா சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் அமைஞ்சிருக்குங்க. நம்ம பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுலேயுமே கொடுத்துட்ருக்கோம். Wholesale ரீட்டைல் ரெண்டுலேயுமே நம்ம பண்ணிகிட்டு இருக்குங்க. நம்மளுடைய ஸ்ரீநிவி டெக்ஸில் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு தேவையான A to Z அத்தனையுமே நம்ம கொடுத்துட்ருக்குறோம். Sarees, inners, panties, leggings, tops அப்படின்னு சொல்லிட்டு லேடிஸ்க்கு என்னென்ன தேவையோ அத்தனையுமே நம்ம வந்து நம்மளோட ஸ்ரீநிவி டெக்ஸ்லேருந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட்ஸுக்கும் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சாரீஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஒரு ஃபேன்சி சாரின்னு சொல்லுவாங்க, மல்மல் சாரீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி செட் சாரீ மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நம்மள்ட்ட எல்லா சாரீஸுமே நம்மள்ட்ட தான் அவைலபிள் இருக்குங்க. செட் சாரீ மாதிரி வேணால் செட் சாரீ மாதிரி இருக்குது, இல்லை ஃபேன்சி மாதிரி வேணும்னா ஃபேன்சி சாரீ நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு பார்ட்டி வேறு வேணும்னா பார்ட்டி வேறு நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ ஸ்கூலுக்கு, காலேஜஸ்க்கு, எல்லா ஃபங்க்ஷன்ஸுக்குமே வந்து ஒரு செட் சாரீ மாதிரி வேணும், இல்லை ஒரு யூனிஃபார்ம் மாதிரி வேணும் அப்படின்னாலும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க. இப்போ எக்ஸாம்பிள் சொல்ல போனால் இப்போ மல்மல் சாரீ அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஹோல்சேலில் வேணும் அப்படின்னா மினிமம் 12 பீஸாக எடுத்துக்கலாம். இதில் எனக்கு சிங்கிள் பீஸாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ ஹோல்சேலாக எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 540 ரூபாய்க்கு நம்ம ஸ்ரீநிவி டெக்ஸில் மட்டும் தாங்க தரோம் நாம. அது மட்டும் இல்லாமல் ரீட்டைலையும் வெறும் 600 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. சிங்கிள் பீஸாக வேணாலும் வாங்கிக்கலாம், எத்தனை பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கோ இல்லை டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய WhatsApp group பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் போட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Wholesale group இருக்குது, RETAIL GROUP இருக்குது. எல்லா கலெக்ஷனும் நம்ம டெய்லி அப்டேட் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம சாரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்துருக்க சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா Wholesale அப்படியே பேக் டு பேக் அப்படியே நம்ம ஹோல்சேலாக வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 910 ரூபாய் மட்டும்தான். ஒரு பாக்ஸுக்கு 8 பீஸ் 6 பீஸ் இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியில் இருக்குங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ரெயின்போ மாடல்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ஃபேன்சியாக இருக்குங்க. அப்படியே ஒரு பேக் டு பேக்காக அப்படியே பல்காக அள்ளிக்கிட்டு போகலாம். சின்ன ஷாப் மாதிரி வச்சு ரன் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 1225 ரூபா வருதுங்க இந்த பாக்ஸு. ஸோ இந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொன்றும் மாறுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரின்னு சொல்லுவாங்க. ஸோ இது போல் பாருங்கள், இதெல்லாம் வந்து ட்ரெண்டியான மாடல்னு சொல்லுவாங்க. ஸோ ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் அப்படியே பேக் டு பேக்கில் 6 பீஸ் அப்படின்ற மாதிரி வாங்கிக்கலாம் வந்து. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பிள் பீஸ் பாருங்க, இங்கே வச்சிருக்கோம். ஸோ அதுதான் அந்த ட்ரெண்டியாக இருக்குங்க. ஸோ ஒரு ஆஃப் சாரி மாதிரி கட்டணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி கூட வேர் பண்ணலாம். ஸோ வந்து ப்ளவுஸும் ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கும் வந்துட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி மாடல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல் நம்ம வந்து கொடுத்துருக்குங்க. ஸோ எங்கேயுமே கிடைக்காத விலையில நம்மளுடைய ஸ்ரீநிவி டெக்ஸில் நம்ம கொடுத்துட்ருக்குங்க. ஸோ பாக்ஸ் எல்லாம் அப்படியே பல்க் பல்காக அள்ளிட்டு போகலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி வேறு ட்ரெண்டியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபேன்சி வேறு சும்மா ரொம்ப சிம்பிளாக நல்லா ட்ரெண்டியாக மாடலாக கட்டணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500 ரூபாயில் ஆரம்பித்து நிறையா ப்ரைஸில் நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். 1000 ரூபாய் 2000 ரூபாய் ரேஞ்ச் வரைக்கும் நம்மகிட்ட வந்து அவைலபிள் இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க அத்தனை பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் 765 ரூபாய் தாங்க வருது வந்துட்டு. பாக்ஸுக்கு 8 பீஸ் அப்படியே பல்காக எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படியே ஆர்டர் எடுத்து போட்டு போகலாம். தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட்ஸுக்கும் நம்ம வந்து ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா இது வந்து 700 ரூபா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸு சும்மா அழகாக கட்டிட்டு போகலாங்க. அந்தளவு சும்மா ட்ரெண்டியாக இருக்கும். ரொம்ப வந்து சூப்பரான குவாலிட்டியில் நல்லா சில்க் சாரீ மாதிரி வந்து பக்காவாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒர்க் வச்ச மாதிரி இருக்குங்க. ட்ரெண்டியான மாடல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டி ஒர்க்கு வச்சது, எம்ப்ராய்டிங் வச்சது. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப சூப்பரான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். ப்ரைஸஸ் எல்லாம் நம்ம WhatsApp குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம் வந்து டெய்லியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ தொடர்ந்து நீங்கள் பார்க்கும்போது கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணுவோம். ஸ்ரீநிவி டெக்ஸில் Wholesale RETAIL ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சாரீஸ் எல்லாமே இருக்குது. ஸ்கூல் காலேஜஸுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க கூட செட் சாரீ மாதிரி வேணும், ஒரு யூனிஃபார்ம் மாதிரி வேணும் அப்படின்னா கூட நம்மகிட்ட வந்து வாங்கிக்கலாம். ஹோல்சேலாகவும் கிடைக்குங்க, ரீட்டெயிலாகவும் கிடைக்கும். நம்மளோட ஸ்ரீநிவி டெக்ஸ் சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் அமைஞ்சிருக்குங்க. Wholesale RETAIL ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறது மூலிமா டெய்லி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு டெய்லியும் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அப்புறம் மல்மல் சாரியில் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்மாக செட் சாரி எடுக்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்க. கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு ஃபங்க்ஷன் கட்டி போகிற அளவுக்கு கூட அந்த அளவுக்கு வந்து ஒரு ட்ரெண்டியான மாடலில் இருக்குங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ வேணாலும் அள்ளிட்டு போகலாம். யூனிஃபார்ம் மாதிரியே அள்ளிட்டு போகலாம். ஒரு கம்பெனிலேயோ ஒரு ஆஃபீஸ்லேயோ ஒரு ஸ்கூல்லையோ ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு செட் சாரி மாதிரி எடுத்து கூட நீங்கள் வேர் பண்ணிட்டு போகலாம். கலர்ஸ் அந்த அளவுக்கு இருக்குங்க, சும்மா அட்ராக்ஷனாக இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 600 ரூபாய் தான் ரீட்டைலில். இதே ஹோல்சேலாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மினிமம் 12 பீஸாக எடுக்கிற மாதிரி இருக்கும். Wholesale 540 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க, எங்கேயுமே கிடைக்காத விலை. கண்ணை கவரக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட வந்து சாரீஸ் கலெக்ஷன் நம்ம கொட்டி கிடக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம். ஆன்லைன் மூலியமாகவும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி நீங்கள் கொரியர் மூலியமாக நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய ஸ்ரீநிவி டெக்ஸ் சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் அமைஞ்சிருக்கேன். Thank you.